சீமான் நமக்கெல்லாம் ஒரு சவாலை விட்டு கூடவே சண்டைக்கும் கூப்பிட்டுருக்கிறாப்ல. அதாவது நாம அவர் மேல வெங்காயத்தை தூக்கி வீசணுமா, பதிலுக்கு நம்ம மேல அவர் வெடிகுண்டை தூக்கி எறிவாராம், கடைசியா யாரு ஜெயிச்சா என்ன நடக்குதுன்னு பார்க்கணுமா. ஏண்டா இது என்னடா அநியாய கூந்தலா இருக்குதே, வெங்காயமும் வெடிகுண்டும் ஒன்னாடா? சண்டைனாலும் ஒரு நியாய தர்மம் வேண்டாமா? எப்படி இருந்தாலும் இப்படி ஒரு சண்டை நடக்க போறதே இல்லைன்னாலும் ஒரு நியாய தர்மம் வேண்டாமாடா? வெடிகுண்டுக்கு வெங்காயமா? என்னடா இது அநியாய கூந்தலா இருக்குதுங்கிறீங்களா? உண்மையிலேயே அந்த நாய்க்குட்டி அப்படிதாங்க சவால் விட்டு நம்மளையெல்லாம் சண்டைக்கு கூப்பிட்டுருக்குது. இந்த சவால் சண்டை சம்பந்தமா இன்னும் சில சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்குது, அதுக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடி உத்தரப்பிரதேசத்துல மகா கும்பமேளாவோட கூட்ட நெரிசல்ல சிக்கி 20 பேருக்கு மேல இன்னைக்கு செத்துருக்கிறாங்க. 50-60 பேர் ஆல்ரெடி ஹாஸ்பிட்டல்ல சீரியஸா இருக்கிறாங்க. அது சம்பந்தமா கொஞ்சம் பேசணும், பேசிட்டு போயிடுவோம். மகா கும்பமேளாங்கிறது 12 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிற நிகழ்ச்சியா. அது இந்த வருஷம் ஜனவரி 13ஆம் தேதி ஆரம்பிச்சு மொத்தமா 45 நாட்களுக்கு, அதாவது பிப்ரவரி 26ஆம் தேதி வரைக்கும் நடக்க போகுதான். அதுல இது வரைக்கும் இந்த 15 நாட்கள் அது நடந்திருக்குது இல்லையா, அதுல பெரிய அளவுக்கு அசம்பாவிதமெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனா வழக்கமா கும்பமேளா எப்போவெல்லாம் நடக்குதோ அப்பெல்லாம் கூட்ட நெரிசல்ல உயிர் பலி நடக்குதுங்கிறதெல்லாம் நூற்று கணக்கில் நடக்கிற ஒன்று தான், அது ஒரு சாதாரண விஷயம்தான். ஆனா இந்த தடவை இது வரைக்கும் அப்படி எதுவும் நடக்கல. ஏன்னா மத்தியிலையும் மாநிலத்திலையும் ஆள்றது இந்துக்களின் பாதுகாவலர்களாச்சே. மோடியோட கேரண்டி இல்லைன்னா இந்துக்களின் பாதுகாப்புக்கு எந்த கேரண்டியும் இல்லைன்னு சொல்லி தானே பிஜேபி மத்தியிலையும் ஆளுது, உத்தரப்பிரதேசத்திலையும் ஆளுது. அப்படிப்பட்ட உத்தமர்களின் ஆட்சியில, அதுவும் இந்த மாதிரியான ஒரு புனிதமான நிகழ்ச்சியில மக்கள் கூட்டல் நெரிசல்ல சிக்கி செத்து போனா அது நல்லாவா இருக்கும்? உலகமே ஜி குரூப்பை பார்த்து கைகொட்டி சிரிக்காதா? ஒரு பெரிய அவமானமா போயிடாதா? அதனாலதான் அதையெல்லாம் யோசிச்சு இந்த நிகழ்ச்சிக்கு ஓரளவுக்கு சிறப்பான ஏற்பாடுகளை அவங்க பண்ணியிருக்கிறாங்க. பணம் பெரிய அளவுக்கு இறக்கப்பட்டிருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட் தன்னோட கிராண்டா 2500 கோடி அலோகேட் பண்ணியிருக்குது. ஸ்டேட் பட்ஜெட்ல இருந்து 2100 கோடி ரூபா ஒதுக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம வெளியில வாலண்டியர்ஸ் கிட்ட இருந்து டொனேஷனா கணிசமான தொகை கலெக்ட் பண்ணப்பட்டிருக்குது. அதானிஜி எல்லாம் அள்ளி கொடுத்துருக்கிறாரு. அவரு இந்த நிகழ்ச்சிக்கு நேரடியாகவே வந்து கூழெல்லாம் ஊத்தி சிறப்பிச்சுட்டு போனாரு. ஸோ பணமும் பெரிய அளவுக்கு இறக்கப்பட்டிருக்குது. பாதுகாப்பு ஏற்பாடுகளும் ஓரளவுக்கு சிறப்பாக செய்யப்பட்டு தான் இருக்குது. மீடியாக்கள் எல்லா ஏற்பாடும் பக்காவா இருக்குதுன்னு ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் அங்க இருக்கிற அம்மன சாமியார்கள் உட்பட இன்னும் பிற கோவணம் கட்டின சாமியார்கள்லாம் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா, எந்த ஏற்பாட்டைங்க இவங்க பண்ணியிருக்கிறாங்க, ஏதாவது ஏற்பாடு பண்ணியிருந்தா எதுக்கு இவ்வளவு பேர் சாகுறாங்க, ஒரு துப்பு கிடையாது இவங்களுக்கு, இவங்களை போய் இந்த ப்ரோக்ராமை நடத்த விட்டானே அவனை சொல்லணும், மிலிட்ரியை இறக்கியிருக்கணும், கம்ப்ளீட்டா மிலிட்ரி கண்ட்ரோலுக்குள்ள இந்த ஃபங்க்ஷன் வந்திருந்தா மட்டும்தான் மக்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும், இவங்கெல்லாம் பாதுகாப்பு கொடுப்பாங்கன்னு சொல்றதெல்லாம் சும்மா அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் கொளுத்தி போட்டிருக்கிறாங்க.
ஆனாலும் மீடியா சொல்றது தான் உண்மைங்கிற மாதிரி இந்த 15 நாட்கள்ல அங்க ஒரு பெரிய உயிரிழப்போ ஒரு பெரிய டிராஜடியோ நடந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் தெரியல. 1-2 சின்ன அசம்பாவிதங்கள் நடந்திருக்கலாம், அதை மீடியா நமக்கு சொல்லாம கூட இருந்திருக்கலாம். பெரிய அளவுக்கு ஒன்றும் நடக்கல. அதுலேயும் யூபிசிஎம் யோகிஜி எல்லாம் நேற்று வரைக்கும் பெரும் பேச்சு பேசிக்கிட்டு இருந்தாப்புல, உலகத்துக்கே கிரவுட் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்றதுன்னு நாங்க தான் சொல்லித்தர போறோம், இந்தியாவிலிருந்து யார் வேணும்னாலும் இங்க வந்து இலவசமா கத்துக்கிட்டு போகலாம். அதுலேயும் குறிப்பா இந்தியாவில் ஐபிஎஸ் ஆபீசர்களையெல்லாம் ட்ரெயின் பண்ற அகாடமி இருக்குது இல்லையா, நேஷனல் போலீஸ் அகாடமி, அதில் இருக்கிற ட்ரைனிங் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் இங்கே வாங்க, ஒன்றும் பயப்படாதீங்க, காசெல்லாம் கேட்க மாட்டோம், ஃப்ரீயாகவே உங்களுக்கு கிரவுட் மேனேஜ்மெண்ட்டை பற்றி நாங்கள் சொல்லித்தரோம், வந்து கற்றுக்கிட்டு போங்க, உலகத்துக்கே கிரவுட் மேனேஜ்மெண்ட்டுக்கு நாங்கள் தான் உதாரணம் அப்படின்னு பெரும் பேச்சு பேசிக்கிட்டு இருந்தாரு. ஆனால் நேற்று ராத்திரி நள்ளிரவு அங்கே நடந்த தள்ளு முள்ளுல சிக்கி இது வரைக்கும் 20 பேர் இறந்து போயிருக்கிறாங்க, 50-60 பேர் ஹாஸ்பிட்டலில் சீரியஸாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் இப்போ வந்துகிட்டு இருக்குது. இதுவும் யோகி கவர்மெண்ட் கொடுத்த அபிஷியலான தகவல் கிடையாது, நம்ம ஊர் மீடியாக்கள்லாம் பொத்தம் பொதுவாக குத்து மதிப்பாக சொல்கிற ஒரு தகவல் தான். உண்மையான நம்பருங்கிறது, பாதிக்கப்பட்டவங்களோட உண்மையான எண்ணிக்கைங்கிறது கண்டிப்பாக இதை விட பல மடங்கு அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா ஜீக்கள் என்னைக்கு உண்மையை பேசியிருக்கிறாங்க, அதுவும் ஏன்னே கேட்கறதுக்கு ஆள் இல்லாத ஒரு நிலைமையில ஜீக்கள் ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ உண்மையை சொல்ல போறாங்களா? உண்மை கண்டிப்பாக இதை விட அதிகமாக தான் இருக்கும். தகவல் இந்த அளவுக்கு இது வரைக்கும் வந்திருக்குது. சரி, இந்த உயிரிழப்புகளுக்கெல்லாம் யார் பொறுப்புன்னு கேட்டீங்கன்னா சந்தேகமே இல்லை, உத்தரப்பிரதேச அரசு தான், யோகிஜி கவர்மெண்ட் தான் இதுக்கெல்லாம் பொறுப்பேற்கணும். அவங்களுக்கு உண்டான காம்பன்சேஷன்ஸை கொடுக்கணும். இனிமே இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் நடக்காம அவங்க தான் பார்த்துக்கணும். சந்தேகமே வேண்டாம், யோகிஜி கவர்மெண்ட் தான் இதுக்கு பொறுப்பு. அந்த விழாவை ஆர்கனைஸ் பண்ண அத்தனை பேரும் இதுக்கு பொறுப்பு தான், அதுல எல்லாம் ஒன்றும் சந்தேகம் தேவையில்லை. ஆனால் இதை சிம்பிளாக இப்படி சொல்லிட்டு கடந்து போயிட முடியுமா? கவர்மெண்ட் மேலே பழியை போட்டுட்டு நாமெல்லாம் நல்லவனாயிர முடியுமா? நமக்கெல்லாம் எந்த பொறுப்பும் கிடையாதா? சம்பவம் உத்தரப்பிரதேசத்தில் நடந்திருக்கிறதுனால, அங்கே பிஜேபி ஆள்றதுனால, நமக்கு பிஜேபியை பிடிக்காதுங்கிறதுனால பிஜேபி தான்ப்பா இதுக்கு பொறுப்பு, இந்துக்களை காப்பாத்துறோம்னு சொல்ற பிஜேபியோட லட்சணம் இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு பிஜேபி அரசை மட்டும் குற்றவாளி ஆக்கிட்டு நாமெல்லாம் ஓவர் நைட்டில் நல்லவனாயிரலாமா? தமிழ்நாட்டில் என்ன நடந்தாலும் அதுக்கு திமுக அரசு தான் பொறுப்புன்னு அண்ணாமலை உருட்டுவார்ல, அந்த மாதிரி உருட்டிட்டு நாமெல்லாம் நல்லவனாயிரலாமான்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. இதுல நமக்கும் பெரிய பொறுப்பு இருக்குது. கடவுள் பக்தர்களும் இதுல கணிசமா பங்கெடுத்துக்கணும். அவங்களுக்கும் ஒரு அவேர்னஸ் வேணும். கடவுள் பக்திங்கிறது நம்மளை காப்பாத்திக்கிறதுக்கு தானே தவிர கூட்ட நெரிசல்ல நெருங்கி சாவறதுக்கு கிடையாது அப்படிங்கிறத நம்ம பக்தர்களும் ஒரு மாதிரி புரிஞ்சுக்கணும், அதை அனுசரித்து நடந்துக்கணும். இப்போ 13-14 நாளா இந்த கும்பமேளா அங்க நடக்குது.
அன்னைக்கெல்லாம் ஆகாத உயிர் பலி நேற்று ராத்திரி நடந்திருக்குதுன்னா அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மொத்த 45 நாட்களும் கும்பமேளாவில் ரொம்ப முக்கியமான நாட்களாக இருந்தாலும் அதில் 6 குறிப்பிட்ட நாட்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானதான். அந்த 6 நாட்களில் நள்ளிரவுல ஆற்றுல முங்கி எந்திரிச்சா அத்தனை பாவமும் போயிருமா, பலன்கிறது பல மடங்கு கிடைக்குமா அப்படிங்கிறது பக்தர்களோட நம்பிக்கை. அதில் நேற்று ராத்திரி அமாவாசைங்கிறது ரொம்ப சிறப்பான நாளாம். இன்ஃபேக்ட் அந்த 45 நாளில் ரொம்ப சிறப்பான நாளுங்கிறது நேற்று ராத்திரியாம். ஸோ அதில் கோடிக்கணக்கான மக்கள் போய் ஏறி இருக்கிறாங்க. கூட்டம் கட்டு கடங்காம போக அங்கிருந்த போலீஸ்காரங்களாலையும் ஒன்றும் பண்ண முடியல. அசம்பாவிதம் நடந்துருச்சு, ரத்த காவு வாங்கிருச்சு. இதுதான் சிக்கலை. நம்ம ஆட்களோட பக்தியில இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனையே அதுதான். நம்ம ஊர்ல பக்திங்கிறது பொதுவா நம்ம ஆட்களுக்கு எப்படி பயிற்றுவிக்கப்பட்டிருக்குதுன்னா, ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு ஒரு குறிப்பிட்ட நாள் போய் குறிப்பிட்ட சில ஃபார்மாலிட்டிகளை பண்ணுனாதான் நீ உண்மையான பக்தியான ஆளு, அப்பதான் பலன்கள் பல மடங்கு உனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப சொல்லப்பட்டிருக்குது. அதுதான் சிக்கலை. நம்ம ஆளுங்க பக்தியை பொறுத்த வரைக்கும் யாருமே இப்படி சொன்னது கிடையாது. அதாவதுப்பா, நீ குறிப்பிட்ட இடத்துக்கு போய் குறிப்பிட்ட சில ஃபார்மாலிட்டிகளை அந்த குறிப்பிட்ட சில நாட்கள் செஞ்சா மட்டும் உனக்கு நல்லது நடக்காத, உன்னால போக முடியலனாலும் ஒன்றும் தப்பு இல்லை. கடவுள் நம்பிக்கையும் கடவுள் மேல பயம் இருக்கிறதும் தான் ரொம்ப முக்கியம். நீ வீட்லயே நல்லா சுத்தபத்தமா குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு சம்பிரதாயங்களை செஞ்சினாலும் உனக்கு அங்க போறதுக்கு உண்டான பலன் கிடைக்கும். அங்க போய் தான் அது கிடைக்கணும்னா ஒன்றும் அவசியம் இல்லை. அங்க போக முடியலங்கிறதுனால உனக்கு பலன் கிடைக்காதுன்னா நீ ஒன்றும் பயந்துக்காத. நீ அங்க போனாலும் நல்லது நடக்கும், போகலனாலும் நல்லது நடக்கும். சாமியை கும்பிடு, அவ்வளவுதான், கண்டிப்பா உனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நம்ம ஆளுகளுக்கு சொல்லப்படவே இல்லை. நீங்க ஒரு ஜோசிகாரன்ட்ட போனீங்கன்னா கூட பரிகாரத்தை பத்தி என்ன சொல்லுவான்னா, இந்த நான் எழுதி கொடுக்குற இந்த சாமானத்தை எல்லாம் வாங்கிட்டு போய் சாமி படத்துக்கு முன்னாடி வச்சு வீட்லயே சாமி கும்பிட உனக்கு எல்லாம் நல்லது நடக்கும்னு எந்த ஜோசிகாரனும் சொல்லவே மாட்டான். நான் சொல்ற கோயிலுக்கோ நான் சொல்ற அந்த குறிப்பிட்ட இடத்துக்கோ குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட அந்த டைம்ல குறிப்பிட்ட கோயிலுக்கு போய் குறிப்பிட்ட அந்த பூசாரி சொல்ற குறிப்பிட்ட சில சாஸ்திர சம்பிரதாயங்களை பண்ணுனா மட்டும்தான் உனக்கு நல்லது நடக்கும். அதை விட்டுட்டு வீட்லயே உக்காந்துருந்தீனாலாம் ஒரு கூந்தலும் நல்லது நடக்காது, நீ உருப்படவே மாட்ட அப்படிங்கிற மாதிரி தான் மிரட்டி அனுப்புவாங்க. இதுதான் நம்மூர் சாஸ்திர சம்பிரதாயம் பக்தியில் இருக்கிற சிக்கலை. இப்படி சொல்லப்பட்ட அதே நேரத்தில் அப்படியும் சொல்லப்பட்டிருந்தா கடவுளை கும்பிடுப்பா அது போதும், நமக்கு கடவுள் பக்தி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தா இது ஒரு மாதிரி ஒரு குறிப்பிட்ட நாளில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல இந்த மாதிரி லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் மக்கள் கூடுறதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். ஏண்டா இப்போ அப்படி சொன்னால் நம்மளால எல்லாம் திருந்திடுவானுங்களாங்கிறீங்களா? திருந்த மாட்டானுங்க தான். ஆனாலும் இப்படியும் சொல்லப்பட்டிருந்தா இந்த மாதிரி கூட்ட நெரிசல்ல நடக்கிற உயிர் பலியெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்குங்கிறதான் நான் சொல்ல வர்றது. மற்றபடி இந்த மாதிரி ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் நடந்திருந்தா, அதுலேயும் இந்த அளவுக்கு இல்லாமல் வெறும் 2-3 பேர் ஏதாவது ஒரு கோயில் விசேஷத்தில் ஏதாவது ஒரு நிர்வாக குளறுபடியின் காரணமாக இறந்து போயிருந்தா அவ்வளவுதான், அண்ணாமலையெல்லாம் இந்நேரம் வெறி ஆட்டம் ஆடி இருப்பாரு, அவ்வளவுதான். இதுதான் இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத அரசுன்னு நாங்கள் ஏன் திமுக அரசு சொல்றோம்னா இதனால தான். அவங்களுக்கு இந்துக்களின் பாதுகாப்பு மேலையெல்லாம் எந்த அக்கறையும் கிடையாது அப்படின்னு ஆரம்பிச்சு அமௌண்ட்ல கொண்டாந்து நிப்பாட்டுவாப்புல. அதாவது நாங்கள் ஒரு 2500 கோடி கொடுத்தோம், நீங்கள் ஒரு 2500 கோடி போட்டீங்க, டொனேஷன் ஒரு 1500 கோடி கலெக்ட் பண்ணீங்க, ஸோ 6000 7000 கோடி கணக்கு பண்ணி கலெக்ட் பண்ணியிருக்கிறீங்க. என்னாச்சு 6000 கோடி? என்னாச்சு 6000 கோடி பணமும் 60 பிணமும் எங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்சிங்கான ஒரு ஹேஷ்டேக்கை கிரியேட் பண்ணி இந்நேரம் சங்கிகள்லாம் வெறி ஆட்டம் ஆடி இருப்பானுங்க. அண்ணாமலையெல்லாம் வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிருப்பாப்புல, பூமியை ரெண்டா பிளந்திருப்பாப்புல. என்ன பண்றது, சம்பவம் உத்தரப்பிரதேசத்தில் நடந்ததுனால அண்ணாமலை நவதுவாரங்களையும் பொத்தி கொண்டு அமைதியாக இருக்கிறார். அதே பிஜேபிக்கு இருக்கிற அந்த தெம்பும் திராணியும் பணத்தின் மேல அரசியல் பண்ற அந்த ஆசை அங்க இருக்கிற எதிர்கட்சிக்கு இல்லை போல. அங்க இருக்கிற பிரதான எதிர்கட்சியான சமாஜ்வாதி பார்ட்டி, அகிலேஷ் கட்சி இதை பத்தியெல்லாம் ஒன்றும் பேசுன மாதிரியே தெரியல. சரி, பிஜேபி தான் பிணத்தின் மேல அரசியல் பண்ணுதுன்னா நாமளும் அதையே பண்ணா நல்லாவா இருக்கும்? அவங்களுக்கு நமக்கு என்னதான் வித்தியாசம்னு கண்டுக்காம இருக்கிறாரா, இல்ல அரசியல் பண்றதுக்கே அவங்களுக்கு துப்பு கிடையாதான்னு எனக்கு தெரியாது. தமிழ்நாட்டில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தா 6000 கோடி எங்கேன்னு இந்நேரம் சந்தி சிரிக்க விட்டுருப்பாங்க சங்கிகள்லாம். அதை எந்த கொம்பனாலையும் தடுத்திருக்க முடியாது. ஆம்பிட்டு தான் ரைட். இப்போ நொன்ன சவால் விட்ட அந்த மேட்ருக்கு வர்றேன்.
நீ பெரியாரின் வெங்காயத்தை என் மேல வீசு, நான் என் தலைவன் தந்த வெடிகுண்ட உன் மேல வீசுறேன், என்ன நடக்கும்னு பாரு. வீசினா என்ன ஆவாயின்னு பாத்துக்க.
கேட்டீங்களா? இப்படி ஒரு சவால் விடுற ஆளையோ சண்டைக்கு கூப்பிடுற ஆளையோ நீங்க எங்கேயாவது பார்த்துருக்கிறீங்களா? அதாவது நாம என்ன ஆயுதத்தை கொண்டு வரணும்னு இவர் தான் சொல்லுவாராம், இவர் என்ன ஆயுதத்தை கொண்டு வருவாருன்னு இவரே தான் முடிவு பண்ணுவாராம். என்னங்கடா இது அயோக்கியத்தனமா இருக்குதே. நம்ம ஊர் பக்கம் பழமொழி மாதிரி ஒரு விஷயத்த சொல்லுவாங்கல்ல, நீ அரிசி கொண்டு வா நான் உமி கொண்டு வர்றேன், ரெண்டு பேரும் ஊதி ஊதி திம்போம்னு. அந்த மாதிரி அயோக்கியத்தனமான சவாலால இது இருக்குது. அது மட்டும் இல்லாம இப்படி பப்ளிக்கா பப்பரப்பேன்னு வெடிகுண்டு வீசுவேன்லாம் நொன்னம் பேசிக்கிட்டு திரியிறாரு. இவரெல்லாம் என்ன நினப்புல இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாரு? இப்படித்தான் போன வாரம் பெரியாரிஸ்டுகள்லாம் நொன்னனோட வீட்டை முற்றுகையிட போன போது தம்பி தங்கச்சிகள்லாம் பெரிய பருப்பு பெரிய புடுங்கிகள் மாதிரி உருட்டு கட்டைகளை வச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. வரட்டும், யார் வேணாலும் வரட்டும், நாங்கள் பார்த்துக்கிறோம், மண்டையை உடச்சி போடுவோம்னெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் என்ன கணக்குன்னு எனக்கு புரியல. ஏன்னா வீடு முற்றுகை போராட்டம்ங்கிறது ஆக்சுவலாக என்ன, குரூப்பாக போய் வீட்டு முன்னாடி நின்று கோஷம் போடுவாங்க, போலீஸ் வந்து அவங்களெல்லாம் அப்படியே அமுக்கிட்டு போயிடும், அவ்வளவுதான். அதை தாண்டி அடிதடிக்கெல்லாம் அங்கே வேலையே கிடையாது.
இப்படித்தான் நடக்கும்னு எல்லாத்துக்கும் தெரியும். அவங்க சொல்லிட்டு தான் வர்றாங்க. வர்றவங்க யாரோட கையிலையும் எந்த ஆயுதமும் கிடையாது. ஆனா இவங்கெல்லாம் பெரிய புடுங்கிகளாம் உருட்டு கட்டையோட நிக்கிறாங்க. இவனுங்கெல்லாம் பெரிய ரவுடி புண்ணையானுங்களாம். இந்த மொன்ன நாய்கள்லாம் கையில கட்டையோட நின்னானுங்கன்னா வர்றவங்க எல்லாம் பயந்து ஓடிடுவாங்களாம். நொன்னா அப்படிதான் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இவர் அப்படியே வெடிகுண்டை வீசிடுவேன்னு சொன்னா நாமெல்லாம் அப்படியே பயந்து ஓடிடுவோமா? என்னத்தை சொல்றது? இதுக்கெல்லாம் பதில் சொல்றதே நமக்கு அசிங்கம்தான். சரி, நொன்ன சீரியஸா காமெடி பண்ணிட்டு இருக்கிறாருன்னு சிரிச்சுட்டு போக வேண்டியதான். இதுல இருக்கிற இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, வெடிகுண்டு விஷயத்துல கூட ஏன் பெரியாரை கொண்டு வந்து நுழைக்கிறாரு, பெரியாரை விடாம நொன்ன ஏன் இன்னும் புடிச்சு தொங்கிக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டீங்கன்னா அதுக்கான பதில் ரொம்ப சிம்பிள். ஈரோடு பை எலெக்ஷன்ல பெரியாரை வெறுத்து ஒதுக்குற சங்கிகளோட ஓட்டுகளை கணிசமா வாங்கணும். அந்த பக்கம் பெரியாரை பத்தின பெரிய புரிதல் இல்லாத அதிமுகவில் இருக்கிற சாப்ட் சங்கிகளோட ஓட்டை கணிசமா வாங்கணும். எப்படியாவது தம் கட்டி போன தடவை ஏடிஎம்கே ஈரோடு பை எலெக்ஷன்ல வாங்குச்சுல 21% என்னமோ, அதை விட 1-2% ஓட்டு கூடுதலா வாங்கிட்டா நாம தான் ரெண்டாவது பெரிய கட்சின்னு கெத்து காட்டலாம். அடுத்த ஒரு வருஷத்துக்கு நான் தாண்டா பெரியாரை எதிர்த்து பேசினா எனக்கு ஓட்டு விழுவாதுன்னு எவன்டா சொன்னது, பாத்தீங்களா இல்லையா நான் வாங்கியிருக்கிற ஓட்டை அப்படின்னு முறுக்கு முறுக்குன்னு முறுக்கெல்லாம் பேசு பேசுன்னு பேசலாம்னு தான் நொன்ன பெரியாரை விடாம இப்பயும் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா ஈரோட்டுக்கு கிழக்கிருந்து நொன்னை எதிர்பார்க்கிற மாதிரியான ரிசல்ட் வராதுங்கிற மாதிரி தான் நமக்கு கிடைக்கிற அரசியல் தகவல்கள்லாம் சொல்லுது. அதாவது நொன்னை இப்படி யோசிக்கிறது எடப்பாடியாருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்குது. நம்ம ஆட்களோட ஓட்டை வாங்கி இந்த நாய்க்குட்டி நம்மளையே காலி பண்ண முயற்சி பண்ணுதுன்னு எடப்பாடியாருக்கு தெள்ள தெளிவா தெரிஞ்சிருக்குது. அதனால அன்அபிஷியலா எடப்பாடியார் அந்த பக்கம் இருக்கிற அதிமுக நிர்வாகிகள்ட்டெல்லாம் என்ன மாதிரி தகவலை சொல்லியிருக்கிறாருன்னா, நம்ம ஆளுகளை முடிஞ்ச வரைக்கும் ஓட்டு போட போகவே வேண்டாம்னு சொல்ல, மீறி போனா திமுகவுக்கு போட சொல்ல, திமுகவுக்கு போடவே முடியாதுன்னு நம்ம ஆளுகள்லாம் அடம் பிடிச்சாங்கன்னா நோட்டாவுக்கு போட சொல்ல, தப்பி தவறி கூட இந்த நாம் தமிழர் நாய்க்குட்டிகளுக்கு போட்டக்கூடாதுன்னு தெள்ள தெளிவா சொல்லிடு. ஏன்னா 20% ஓட்டெல்லாம் வாங்கிட்டான்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு அவன் பேசுற பேச்சை காதுலயே கேட்க முடியாது. தமிழ்நாட்டோட ரெண்டாவது பெரிய கட்சி தான், பெரிய கட்சி நான் தான் திரும்ப திரும்ப சொல்லி நாட்டு மக்களை நம்ப வைக்கிறானோ இல்லையோ, நம்மளை கண்டிப்பா நம்ப வச்சிருவான். அவன் சொல்றது உண்மைதான் போல, அதிமுக அந்த அளவுக்கு வீக் ஆயிடுச்சு போல, நாம மூணாவது இடத்துக்கு போயிட்டோம் போலன்னு நம்மளை கண்டிப்பா இந்த நாய்க்குட்டி நம்ப வச்சிருவான். அது நமக்கு நல்லது கிடையாது. அதனால தப்பி தவறி கூட நம்ம ஆளுங்க யாரும் இந்த நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட வேண்டாம்னு எடப்பாடியார் சொன்னதா நானும் தெரிஞ்சவங்க எல்லாம் சொல்றாங்க. அதையே தான் நானும் சொல்றேன். நீங்க ஓட்டே போடலனாலும் பரவாயில்ல, தப்பி தவறி கூட இந்த நாம் தமிழருங்கிற வெறி நாய் கூட்டத்துக்கு போட்டுறாதீங்க. நம்ம தலையில நாமளே மண்ணள்ளி போட்டுக்கிட்ட மாதிரி ஆயிரும். அப்படிதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.